ஒரு நாள் ரெஸ்ட் போட்டுட்டா போதும் செல்வாக்கு மறுநாள் வண்டிக்கு போகிறதுக்கு மனசே வராது. காலையில் வச்சுருந்த அலாரத்தெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டாரு. நானும் ரொம்ப நேரமாக இன்னுமா விடியலை அப்படின்னு எந்திரிச்சு மணியை பார்த்தா எட்டு மணி ஆகி போச்சு. சரி இனிமேல் என்னத்தை டீ போட்டு நேரடியாக தோசையை ஊற்றிடலாம் அப்படின்னு நேற்று சாம்பார் தனியாக வச்சுருந்தாலும் பரவாயில்ல, காலையில் வர இருந்தது. அதனால் மாவை மட்டும் கலக்கி வச்சுட்டு சாம்பார் லைட்டாக ஹீட் பண்ணிட்டு தேங்காய் சட்னி நேற்று ஒரு மூடி யூஸ் பண்ணிட்டு ஒரு மூடி இருந்தது, அதை அப்படி தேங்காய் சட்னியை வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு தோசை சாமிக்கு தான். ஏன்னா தோசை ஒழுங்காக வராதுன்னு எனக்கு தெரியும். சண்டே பிரியாணி செய்யும் போட்டு தம் போட்டோமா, அதிலே கல் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தா ரெண்டு மூணு தோசை ஊற்றி பார்த்தா அடுத்து நல்லா வரும் அடுத்து நல்லா வரும் அப்படின்னு எதுவுமே வரல. அப்புறம் என்ன நான்ஸ்டிக் இருந்ததா அதை மாற்றிட்டு செல்வாக்கு ரெண்டு தோசை போதும்னு சொல்லிட்டு நான் ஒரு நார்மல் தோசை ஒரு முட்டை தோசை மட்டும் ஊற்றி கொடுத்தேன். அப்படியே சாப்பிட்டுட்டு வண்டி கிளம்பிட்டான். போகும்போது இன்றைக்கி மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு போகவா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நமக்கு வந்து கமிட்மெண்ட் நிறையா இருக்குது, ஒழுங்கா கிளம்பிடு அப்படின்னு ஆளை அனுப்பிவிட்டு நம்மளை லைட்டாக தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு எனக்கும் ஒரு மூணு தோசை ஊற்றினேன். ஒரு முட்டை தோசை, ஒரு நெய் தோசை, ஒரு பொடி தோசை அப்படின்னா அதை அப்படியே நல்லா சாப்பிட்டுவிட்டு நேற்று செல்வா வீட்டில் இருந்தனால ஒரு வேலையும் பார்க்கல, அதை தான் அப்படியே இருக்குது, எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சனுஜா, சுமிதா, முத்துலட்சுமி, தர்ஷன், சித்ரா உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.